என் செல்ல குழந்தையே, நீ உன் தாயானவள் என்னிடத்தில் கேட்ட மங்கள செய்தியோடு இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நிச்சயமாக உன் அம்மா என் வாக்கினை கேட்டு முடிக்கின்ற இரண்டு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். என் பிள்ளையின் காத்திருப்புக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். உன்னை தேடி வரக்கூடிய பல வெற்றிகளுக்கு இன்று உன் தாயானவள் நான் பொறுப்பானேன். என் குழந்தையை, இந்த விடியலை உனக்கான விடியலாக நான் மாற்றி கொடுக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் எதையும் எண்ணி கலங்காதே. உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை தனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர உறுதியாக நீ பெற்றுக்கொள். மனதார நீ எதை செய்தாலும் அது உனக்கு மிகுதியான வெற்றியை கொடுக்க வேண்டி நான் உனக்கான நல்லாசிகளை தருகின்றேன். என் குழந்தையை, இனிமையான சொற்கள் சுருக்கமாகவும் எளிதாகவும் இருக்கலாம். ஆனால் அவை கொடுக்கக்கூடிய தாக்கம் என்றென்றும் நீடித்து கொண்டே இருக்கும். அதனால் நாம் எந்த வார்த்தையை எதற்காக பேசினாலும் சரி, அந்த வார்த்தைகளை நாம் சரியாக பேச வேண்டும். அந்த வார்த்தைகளை நாம் என்னவென்று தெளிவாக பேசியிருக்க வேண்டும். பேசி முடித்த பிறகு நாம் இங்கு எதற்காகவும் கலங்கி நிற்பதில் எந்த பலனும் கிடையாது. நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி தேவையில்லாது கலங்குவதை விட நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து வைத்திருந்தோமானால் எப்பொழுது என்ன பேச வேண்டும் என்பதிலும் நமக்கு கவனம் இருக்கும். என் குழந்தையை, எல்லா நேரத்திலுமே நாம் ஆசைப்பட்டது கிடைக்கும் என்று எண்ணித்தான் ஒவ்வொன்றையும் செய்ய தொடங்குகிறோம். இந்த வாழ்க்கை என்பது ஒரு நெடுந்தூர பயணம். அதில் காசு பயணம், எப்பொழுதும் தேவை என்று ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்தவர்கள், இந்த வாழ்க்கையின் அனுபவத்தை சரியாக பெற்றவர்கள் எல்லாம் நினைப்பது என்ன தெரியுமா? காசு பணம் முக்கியமில்லை, அன்பானவர்களின் உறவும் நட்பும் தான் முக்கியம் என்று நினைப்பார்கள். நம்மை சுற்றி இருக்கின்ற அன்பானவர்கள் நமக்கு கொடுக்கின்ற ஒரு உண்மையான அன்பு போதும் என்றுதான் நினைப்பார்கள். என் குழந்தையே, நீ இழந்ததை விட இரண்டு மடங்காக உனக்கு நான் கொடுப்பேன். பார்த்தவுடன் இந்த வராகி என்னை நம்பிக்கையோடு தேடி வந்த உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் உடனடியாக உனக்கு தந்திடுவேன். பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பேசிவிட்ட வார்த்தைகளை மன்னிக்கலாம், ஆனால் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். ஒரு செயலை செய்துவிட்டு அதன் பிறகு ஒன்றுமே நடக்காதது போல நீ வேண்டுமானால் இருக்கலாம். நீ செய்ததனால் யார் மனது பாதிக்கப்பட்டதோ அவர்கள் உன்னிடத்தில் மீண்டும் நல்லபடியாகவே பேசினாலும் ஒருபோதும் அந்த செயல்களை அவர்கள் மறப்பது கிடையாது. ஒருபோதும் அந்த செயல்களை அவர்கள் மன்னிக்கப் போவதும் கிடையாது. மனதளவில் அது அப்படியே அவர்களுக்குள் நின்றிருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செல்வங்களை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களின் வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். நான் இவ்வளவு செல்வம் உனக்காக சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொல்வதை விட அவர்களுக்கு நல்ல உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுத்து விட்டோமானால் எந்த சூழ்நிலையிலும் எதுவுமே இல்லாத நிலைக்கு அவர்கள் வந்திருந்தாலும் கூட அவர்களினுடைய உழைப்பு அவர்களை காப்பாற்றிவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. எதுவுமே நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைகள் படக்கூடாது என்று சொல்லி பிரச்சனைகளை தெரியாமல் வளர்த்துவிட வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி வளர்ப்பதனால்தான் வாழ்க்கையில் நம் காலத்திற்கு பிறகு இவர்கள் தனித்து விடப்படும் பொழுது ஒரு சிறிய கஷ்டம் வந்தால் கூட அதனை எதிர்கொள்ள முடியாமல் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்க நினைத்து விடுகின்றார்கள். அதனால் எப்பொழுதும் எதையும் சரியாகச் செய்து இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாகச் செய்து நல்லபடியாக ஒவ்வொருவரின் மனநிலையையும் மாற்றி வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கையின் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. முயற்சி செய்து தேடி கண்டுபிடிப்பவன் வெற்றி பெறுவான். முயற்சியின்றி சோம்பலாக இருப்பவன் தொடர்ந்து தோல்வியை நிலைநிறுத்தி வைத்திருப்பான்.
சோம்பேறித்தனம் என்ற ஒன்று ஒருவனுக்குள் வந்துவிட்டால் அதன் பிறகு வெற்றி எப்படி அவன் அருகில் நெருங்க முடியும்? அதனால் எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பாகவும் நல்லபடியாகவும் இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இருக்கும் பொழுது நம்மை புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த ஒரு உறவும் இந்த உலகத்தை விட்டு நீ சென்ற பிறகு அழுது புலம்புவதில் எந்த பயனும் கிடையாது. எந்த உறவுகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை செய்வதிலும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் குழந்தையே, வாழ்க்கை என்னும் நதியின் இருபுறமும் இருப்பது கரை எனும் நம்பிக்கை அதில் பீரிட்டு ஓடுமல்லவா? விதி என்னும் வேடிக்கையும் அங்கு இருக்கத்தான் செய்கிறது. என் குழந்தையே, நதியினுடைய இருபுறமும் இருக்கின்ற கரைகளை நம்பி அது பீரிட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த நேரம் உனக்கும் ஏதாவது ஒரு நம்பிக்கை உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். அதனை நீ சரியாக நினைத்து உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி நிச்சயமாக நமக்கும் கரை உண்டு என்பதனை புரிந்து கொண்டு நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ எல்லா உண்மைகளையும் சரியாக இந்த வாழ்க்கையில் உணர்ந்திடுவாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளும் உனக்கான நல்ல விஷயங்களும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிலையாக தெரிந்து கொள்வாய். மாற்றங்களை தேடி தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கான வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் சட்டென்று ஒரு அடி கூட நீ பின்வாங்கிவிடக் கூடாது. ஏனென்றால் அப்படி ஒரு நிலைக்கு உன்னை தள்ளிவிடத்தான் எல்லா சூழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தை, எதையும் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் உன்னுடைய முயற்சியை விட்டு விடாது முன்னேறிக் கொண்டே இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, எப்பொழுதுமே சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு ஒருவன் தன்னை மாற்றிக்கொள்கிறான் என்றால் அவன் இந்த வாழ்க்கையில் பட்ட அனுபவங்கள் ஏராளமாக இருக்கும். என் குழந்தையே, எப்பொழுதும் ஏழை தன்னுடைய மனதில் அதிக கற்பனைகளை சுமக்கிறான். இரவு நேரத்தில் தான் பணக்காரனாக மாறிவிட்டது போல கனவு காண்கிறான். என் குழந்தையே, இதைத்தானே காலம் முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றாய். சற்று முயற்சி செய் என்று சொன்னால் அதற்கு மனம் வருவதில்லை. முயற்சிகளை செய்யாத மனிதன் காலம் முழுவதும் ஏழையாக வா இருந்துவிட வேண்டியது அவசியமாகிவிடும். நீ பிறக்கும் பொழுது எப்படி பிறக்கிறாய் என்பது பற்றி கவலை இல்லை. ஆனால் நீ இறக்கும் பொழுதும் அப்படியே தான் இருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய தவறல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கை எத்தனையோ வாய்ப்புகளை தரும் பொழுது அந்த வாய்ப்புகளை உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த வாய்ப்புகளை உனக்கானதாக நீ மாற்ற வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இறைவன் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை நம்ப வேண்டும். ஏனென்றால் அதற்கு இரண்டு விஷயங்கள் தான் காரணம். என் குழந்தையே, ஒன்று, அவர் உன்னை காப்பாற்றுவார், அல்லது இப்பொழுதிருக்கின்ற இந்த கஷ்டத்தை சமாளித்து வெளிவரக்கூடிய திறமையை உனக்கு கொண்டு வந்து தருவார். இந்த இரண்டில் ஒன்றையும் உனக்கு கொடுக்கக்கூடியது அந்த தெய்வம்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரமும் நல்ல மாற்றமும் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கட்டும். உனக்கு தெளிவில்லாத உண்மைகளை எல்லாம் ஒரு சேர இந்த வாழ்க்கை உண்மையாக கொடுக்கட்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் ஒரு சேர நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு விடியலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் செய்வதுதான் சரி என்று சொல்லி நாம் செய்கின்ற சில தவறுகள் நம்முடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்றுவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம் குழந்தைகளின் வாழ்க்கையில் தந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டிய விஷயம், நேர்மையாக வாழ்பவன் காலத்திற்கும் மற்றவர்கள் நினைவில் நிற்பான். நேர்மை என்பது ஒரு போராட்டம். அதில் வெற்றி பெற்றோமானால் அது நிலையானதாக இருப்பது உறுதி. நேர்மையானவன் பணத்தை சேர்க்க மாட்டான், அவனிடத்தில் பகைமைதான் அதிகமாக இருக்கும். நேர்மையை சொல்லி எதிரில் இருக்கின்றவனை தனக்கு எதிரியாகத்தான் மாற்றி விடுகின்றான் அல்லவா? என் குழந்தையே, உண்மையை பேசினால் உறவுகள் குறையும், ஆனால் நிச்சயமாக மரியாதை அதிகரிக்கும். அது ஒன்றுதானே நின்று பேசக்கூடிய ஒரு விஷயம். அது ஒன்றுதானே காலம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நிற்கக்கூடிய ஒரு உண்மை. பணத்திற்காக வாழ்பவன் சில நாட்கள் மட்டும்தான் மற்றவர்கள் மனதில் நினைவில் நிற்பான். அதனால் யார் மனதில் நிற்கிறோமோ இல்லையோ, எப்பொழுதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ இருக்க தொடங்கிவிட்டால் போதும். நிச்சயமாக தெய்வம் உனக்கு என்னாலும் உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற விஷயங்களில் எல்லாம் உனக்கு ஏதேனும் வருத்தங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த நிலையில் உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதி செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டு சில இடங்களில் பேச மறக்கிறாய் அல்லவா? பேசாமல் இருந்து விட்டேன், எந்த கோபமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. இது உனக்கு எதிராக நீ செய்கின்ற போர் முறையும் அல்ல. காயங்களுக்கு அஞ்சி பயிலும் ஒரு சிறிய தற்காப்பு கலை. அதாவது இது இடத்தில் நாம் பிரச்சனைகளை செய்தோமானால் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்று தெரிந்துவிட்டால் அந்த இடத்தில் அமைதியாக செல்வதுதான் நல்லது என்பதனை நீ தெரிந்து வைத்திருக்கிறாய் என்றால் இதற்கெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுத்த அனுபவம் தானே காரணம். இந்த அனுபவத்தை கொண்டு என்றும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய முன்னேறி வந்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான நன்மைகள் நடந்தே தீரும். உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர்ந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனநிறைவோடு நிச்சயமாக தகுதியும் திறமையும் உள்ளவனுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அத்தனையையும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு என் பிள்ளை மனதை வருத்தி கொள்ளாதே.
வயதாக வயதாகத்தான் தெரியும் நம் வாழ்நாள் முழுவதும் உடன் வருவதற்கு யாரும் இல்லை என்று. தனியாகத்தானே வந்தாய், தனியாகத்தானே போக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அதனால் எந்த சூழ்நிலையும் நமக்கு கிடைக்கின்ற உறவுகளை, நல்ல உறவுகளை விட்டுவிடாமல் அந்த நொடியை சந்தோஷமாக வாழ பழகு. நிச்சயமாக எதுவுமே நிரந்தரமில்லாதது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.